ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் second standard work book page number twenty two தான் பார்க்க போகிறோம். இந்த ஒர்க் புக் வேணும்னா மேம்க்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பெயரில் உள்ள புதிய சொல்லை எடுத்து எழுதுக. அதாவது இங்கே வந்து என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து நான் கொடுத்துருக்கேன், என்னுடைய பேர் பேர் கொடுத்துருக்கேன். அதிலிருந்து ஒரு புதிய பேரை வந்து ஒரு புதிய சொல்லை வந்து நம்ம உருவாக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பாரதி. இப்போ இங்கே பாருங்கள், இந்த ரா எடுத்துட்டிங்கன்னா பாதின்னு வரும். என்னென்னு வரும்? பா தி, பாதினா என்னது? ஆஃப். அதுக்கப்புறம் இந்த பாவை எடுத்துட்டிங்கன்னா ரதி. ரதின்றது ஒரு பெண்ணுடைய பேர். ரொம்ப அழகாக இருக்கிறவங்கள ரதி மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, குருநாதன். இதில் வந்து குருன்றது யாரை குறிக்குது? நம்முடைய ஆசிரியர்களை குறிக்குது, குரு. அதுக்கப்புறம் தன், தன்ன்றது நம்முடைய அப்படின்ற ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். அடுத்து பாருங்க, சுகுணா. சுகுணால வந்து என்ன இருக்கு? குணான்ற ஒரு வார்த்தை பேர் இருக்கு. கு நா, மூணு சுழி நா. அடுத்து பாருங்க, கல்பனா. கல்பனான்றது என்ன வருது? கல், கா இல், கல். அடுத்து தேன்மொழி. தேன்மொழியில தேன்ன்ற ஒரு வார்த்தை இருக்கு, மொழின்ற ஒரு வார்த்தை இருக்கு. தேன் மொழி. தேன் என்னது? ஹனி. மொழின்னா லாங்குவேஜ். ஓகேவா? இந்த பேர்ல பாருங்க, கரி அப்படின்ற வார்த்தை இருக்கு. கா ரி, கரி. அடுத்து கனிமொழி. அதுல வந்து கனி, கனின்னா என்னது? பழம். அடுத்து மொழி. மொழினா முன்ன முன்னாடியே நான் மேம் சொன்ன மாதிரி லாங்குவேஜை குறிக்கும். அதுக்கப்புறம் கண்ணன், கண். வெண்ணிலா, நிலா. நிலான்னு என்னது? மூன். அதுக்கப்புறம் பாருங்க, கண்மணி. கண்மணின்ற பேர்ல ரெண்டு வார்த்தை இருக்கு. கண் மணி, மா நீ மணி. அடுத்து பாருங்க, உரிய ஒலிப்புடன் படித்து பழகுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆற்றின் இருபுறம், ஆறுனா ரிவர். ஆற்றின் இருபுறம் என்ன இருக்கும்? கரை இருக்கும். ஓகேவா? கடற்கரை, ஆற்றங்கரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? க ரை, சின்ன கரை, கரை. ஆடையில் படிவது, நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து கரை ஆயிடுச்சுன்னா பெரிய ரையை குறிக்கும். கா ரை, கரை. அடுத்து உயர்ந்து நிற்பது. உயரமாக நிற்கிறது என்னது? மலை தான் வந்து உயர்ந்து நிற்கும். உயிர்களை காப்பது மழை. மழை பொழியலைன்னா என்ன ஆகும்? நமக்கு பயிர்களில் விளையாது, நாட்டில் ரொம்ப பஞ்சம் வரும். அடுத்து நீரில் மலர்வது அல்லி. நீரில் மலர்வது என்னது? அல்லி. சாரி, சின்ன இல்லுவ அல்லி.
நீரை எடுத்தார் அள்ளி. நம்ம ரெண்டு கையால் அப்படியே அள்ளி எடுத்தோன்னா என்ன வரும்? நீரை வந்து நம்மளால் எடுக்க முடியும். அள்ளி. விளக்கில் கிடைப்பது ஒளி, வெளிச்சம். இந்த லீயை வந்து என்னதுமா? ஒளி, வெளிச்சம். ஓகே, இதை வந்து நீங்கள் நல்லா அழகாக வந்து ப எழுதி பார்த்துட்டு படிச்சும் பாருங்கள். இந்த சைடில் இங்கே ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஒன் டூ த்ரீ போட்டு உங்கள் வீட்டில் யார் யார் பேரெல்லாம் இருக்கோ அவங்க பேரெல்லாம் எழுதி அதுலேருந்து ஒரு புதிய வார்த்தைகளை வந்து உருவாக்க முடியுமான்னு சொல்லிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மேம்க்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். Thank you.